காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா இப்போது ரேடியேட்டருக்கு தண்ணி பார்க்கணும். அது இல்லாமல் இப்போ ஸ்டேரிங் ஆயில் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு இன்ஜின் ஆயிலும் செக் பண்ணணும். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நம்ம இருக்கிற வேலையை ஒவ்வொன்றா பார்ப்போம். சரி வாங்க, எல்லா வேலையும் ஒவ்வொன்றா ட்ரை முடிப்போம்.
கம்மியாக தாங்க தண்ணியும். காலையில் எந்திரிச்சு இன்ஜின் ஆயிலு வண்டியெல்லாம் சுத்தமாக பூட்டிட்டு ரேடியேட்டர் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். இங்கே ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. நான் 2 நாளாக நிற்கிறேன், 4 நாளாக நிற்கிறேன், 5 நாளாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் லோடு ஏற்றிட்டு வந்து நிற்கிற வண்டிங்களும் இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே வந்து சில்லறை ஏற்றுறது, சில்லறைனா ஒரு 4 டன் 5 டன் ஏற்றுறதுக்காக வந்து நிற்கிதுங்க வண்டிங்க. இன்றைக்கி நான் இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து நிமோஜில் இப்போ 2வது நாள் ஆகுது. பார்க்கலாம், இன்றைக்கி லோடு ஆகும்னு நினைக்கிற நம்பிக்கை இருக்குது. சரி பார்ப்போம். எத்தனை வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? எல்லாமே லோடு ஏற்றுறதுக்கு தான் நிற்கிது. இன்னும் லோடு ஆன பாடு இல்லை. சரி பார்க்கலாம். வண்டியெல்லாம் சுத்தமாக பண்ணியாச்சு, வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இன்னும் ஒரு 10 மணிக்கு மேலே தான் ஆஃபீஸ்காரங்க வருவாங்க. ஏதோ ஒன்று பார்த்து பேசி எந்த பக்கம் இருந்தாலும் ஏற்றலான்ற ஒரு முடிவில் தான் இருப்போம். பார்த்துக்கலாம் வாங்க. தண்ணி இருக்கும்போது நல்லா மஜா பண்ணிட்டாங்க. இல்லைன்னா பக்கத்தில் அங்கே பைப்பில் வந்துட்டு இருக்கு, அங்கே போய் பிடிச்சிட்டு வரேன். அந்த பக்கம் பாத்திரம் கழுவுறது சுத்தமாக தண்ணி இல்லை. அதான் பக்கத்து ஹோட்டலில் அந்த பக்கம் தண்ணி வருது, போய் பிடிச்சிட்டு வரலாம். காய்கறி வாங்கிட்டு வரலான்னு போகலான்னு பார்த்துச்சு. இந்த வண்டி வந்து பேட்ரி வண்டி, இதுக்கு லைசன்ஸ் கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பேட்ரி வண்டி எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வரலான்னா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ரிமோட் இருந்தால் தான் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. சாவியும் காணும். ஆஃபீஸ்காரங்களுக்கு தான் வண்டி. இது எடுத்துகிட்டு போய் தான் வாங்கிட்டு வரணும். காய் வாங்கிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சிருக்குது. பாத்திரம் போயிட்டு வாங்கிட்டு வந்து தான் சமைக்கணும். அது ஒரு கிளிப் எடுத்து வைக்கிறது தான். ஓகே, 1 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேல் டவுட்டு.
இப்போ சாயந்தரம் 4 மணி ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே எதுவும் லோடு சொல்லலை. கிட்டத்தட்ட எனக்கு முன்னாடியே நான் முன்னே சொன்ன மாதிரி தான் 4 நாள் 5 நாளாக படுத்தவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கி நமக்கு லோடு ஆகுன்றது கன்ஃபார்மாக எனக்கு டவுட்டு தான். ஏன்னா 4:30 மணி ஆகிப்போச்சு. நாளைக்கு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். பூண்டு என்னங்க இவ்வளோ 4 டெலிவரி, 5 டெலிவரி, 6 டெலிவரி ஏற்றுறது இங்கே ஒரு 3-4 டெலிவரி சொல்கிறாங்க. இப்போ எனக்கு முன்னாடி போன வண்டிகளை சொல்கிறேன் நான். 3 டெலிவரி 4 டெலிவரி. நான் இதுக்கு முன்னாடி பூண்டெல்லாம் ஏற்றுனதில்ல. பூண்டு ஏற்றிருக்கேன், குறைய ஏற்றிருக்கேன். ஒரு 4 டன் 5 டன் அந்த ரேஞ்சு தான் ஏற்றிருக்கேன். ஒரே மட்டும் 25 டன் பூண்டு ஏற்றுனா 4 டெலிவரி 5 டெலிவரி அப்படின்றாங்க. அதுவும் இப்போ ஒரு சாம்பிளாக உதாரணம் சொல்லணும்னா பாண்டிச்சேரி ஒரு 3 டெலிவரி ஏறிக்கிட்டு அப்படியே சிதம்பரம் போயிட்டு ஒரு 4 டெலிவரி இறக்கி அந்த மாதிரிலாம் கூட வருது. என்னத்த சொல்கிறேன். ஆனால் வாடகைலாம் ஒன்றே தான், ஒன்றும் பெருசாலாம் சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லை. ஆனால் அதுக்கே பார்த்தீங்கன்னா நான் போகிறேன் நீ போகிறேன், சரி ஓகே முன்னாடி இருக்கிற வண்டிக்கெலாம் போட்டோம். நம்ம எனக்கு முன்னாடி இன்னும் 2 வண்டி இருக்குது, அதெல்லாம் போன பிறகு தான் நம்ம லோடு ஏற்ற முடியும். சரி, எந்த லோடு வந்தாலும் சந்தோஷமே, ஏற்றிட்டு போவோம், பார்க்கலாம். இன்னும் ஒரு 5-6 மணிக்கு 5 மணி வரைக்கும் பார்க்கலாம். எப்படியும் சாயந்தரம் தான் லோடு ஆகும்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். காலையில் 12 மணி வரைக்கும் எதுவும் வண்டிகள்லாம் எதுவும் போகலைங்க. அதுக்கு மேலே தான் ஒவ்வொரு வண்டியாக ஒவ்வொரு வண்டியாக போச்சு. இப்போ எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை லோடு இறக்காம நின்ன வண்டியெல்லாம் இறக்கிட்டு இப்போ கிளம்பிட்டு போவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா டெல்லி சைடு இறக்கணும் வண்டிங்கெல்லாம் முக்கால்வாசி இந்த பக்கம் தான் வந்துருக்கு. எம்டியாக கூட வந்திருக்காங்க டெல்லி இறக்கிட்டு. அங்கேருந்து லோடு ஏதோ 25 டன் வண்டினா ஒரு 20 டன் ஏற்றிக்கிட்டு இங்கே ஒரு 5 டன் பூண்டு ஏற்றிக்கலாம்னு வந்த வண்டிங்க கூட நிறைய இருக்குது. சரி பார்ப்போம் பாரு. இப்போ கூட ஒரு வண்டி உள்ளே போச்சு, எம்டியாக தான் போகுது. இதுக்கு மேலே தான் ஒரு வண்டியாக வரும். வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா நம்ம ஒரு 5 வண்டி நிற்கிறோமா, இன்னும் ஒரு 10 வண்டி நின்றுச்சுன்னா கண்டிப்பாக 10-20 வண்டி நின்றுச்சுன்னா இன்னும் வாடகை குறையிறதுக்கு இன்னும் ஒரு 150 கூட குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ வர பக்கம் லோடு ஏற்றிட்டு போவோம். போயிட்டு அடுத்த ட்ரிப் என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வருவோம் மேலே. அப்போ ஏதோ வாடகை கூடுதான்னு பார்ப்போம். நம்ம அங்கே இறக்குன இடத்துல உருளைக்கிழங்குலாம் இருந்துச்சுங்க, அதையும் ஏற்றிட்டு போயிருக்கலாம். சரி என்ன பண்ணுறது, இங்கே பூண்டுக்கு போங்க நல்ல வாடகை இருக்குன்னு சொன்னாங்களா, சரி அதனால தான் வந்துட்டோம். சரி பார்ப்போம் என்ன நடக்குது. எல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. என்னுடைய ஃபோன் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி வந்து குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஃபோன் வந்து என் வீட்டில் இருந்து அதே எடுத்துகிட்டு வந்தேன். என் ஃபோன் தான் மிஸ் ஆகி போச்சு, சேலத்தில் மிஸ் ஆகி போச்சு. அது கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோஸ்லாம் போட முடியல, எதுவும் நினச்சிக்க வேண்டாம். சரி இதுக்கு மேலே நான் ஃபோன் வாங்கணும், ஊருக்கு போயிட்டு தான் வாங்கணும். பார்த்துக்கலாம் என்ன ஃபோன் வாங்கினா நல்லா ஒரு பெட்டராக இருக்கும். எனக்கு இன்ஃபினிக்ஸ் தான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய ஸ்டோரேஜ்லாம் நிறைய கொடுக்குறாங்க. அதை விட்டால் பெட்டராக வேறு ஏதாவது ஆண்ட்ராய்டு தான், அதை விட்டு வேறு ஏதாவது வேணாம். ஆண்ட்ராய்டுலேயே ஒரு மொபைல் நல்ல மொபைலாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதனுடைய சிறப்பு அம்சங்கள்லாம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதை பார்த்துட்டு கூட நான் இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறேன். சரி பார்ப்போம். சாப்பிட்டாச்சு, சமைச்சாச்சு, அப்படியே உட்காந்துருக்க வேண்டியது தான். திருப்பி சாயந்தரம் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா காலையில் எழுந்திரிச்சு திருப்பி குண்டா கழுவி திருப்பி சமைக்க வேண்டியது தான். பார்த்துக்கலாம். நிமோஜில் மத்திய பிரதேசத்தில் இருக்கும்.
இன்றைக்கி சரியாக மூணாவது நாள் ஆகுது. மொதல் டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு 2 நாள் இருந்தோம். அங்கே எதுவும் லோடு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அடுத்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்தோம். அங்கே வந்து இப்போது ஒரு நாள் ஆகுது. இந்த ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஒரு நாள் ஆகிடுச்சு. பூண்டு ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குதுங்க. பூண்டு லோடு சொல்கிறாங்க, ஒன்றும் அந்தளவுக்கு வாடகை சரிப்பட்டு வரலன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருக்கோம். இப்போது காலையில் எப்படியும் முதல் டர்ன் நம்மளுக்கு தான். நாளைக்கு நாலாவது நாள் முதல் டர்னு பார்க்கலாம். இன்றைக்கி பொழுது இங்கேயே ஓடிடுச்சு, பார்ப்போம்.